பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரஷ்ய பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், ரஷ்யாவில் அதிகமாக சொல்லுவார்கள், துணதுணக்கும் நச்சுவாயன் சலிப்பூட்டு மானிடச் சக்கை.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनत
இல்லை, கிழடு தட்டி போன இந்த முகங்களை பார்ப்பதற்கும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இவர்களிடமிருந்து நமக்கு எதிர்காலம் கிடைக்காது என்று உறுதியாக நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். பாரதத்தினுடைய பிரதமர், இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இதுவரை எந்த பிரதமரும் பேசாத அளவிற்கு ஒரு நாளாந்தர குடிமகனாக நாளாந்தரமாக பேசியிருக்கிறார். தமிழகத்தை பார்த்து, தமிழக முதல்வரை பார்த்து பேசியிருக்கிறார். சுதந்திரமடைந்து இன்றைய காலகட்டம் வரை நம்மை ஆட்சி செய்த பிரதமர்களில் இவ்வளவு கீழ்த்தரமாக நாளாந்தரமாக பேசிய ஒரே பிரதமர் இவர்தான். பீகாரிகளை, வேலைக்கு வந்திருக்கிற பீகாரிகளை தமிழர்கள், தமிழக முதல்வர், திமுக காரர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்று அவர் பீகாருடைய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே பேசியிருக்கிறார். இங்கே துன்புறுத்துறதுக்கும் அங்கே பீகார் தேர்தலுக்கும் என்ன ஐயா சம்பந்தம்? இல்லை, என்ன சம்பந்தம்னு கேட்கிறான். இந்த தேர் அந்த தேர்தலில் சொல்ல வேண்டிய வாக்குறுதிகள் என்ன, செய்த சாதனைகள் என்னன்னு சொல்லியிருக்கணும். என்னமோ தமிழ்நாட்டிலிருந்து பீகாருக்கு போய் இங்கிருந்து ஆள் அனுப்பி ஆப்பிரிக்காவுக்கு போய் அடிமைகளை பிடிச்சிக்கிட்டு வந்தாங்கல்ல அந்த காலத்துல, அதே போல பீகாருக்கு போய் தமிழக மக்கள் போய், தமிழகத்தினுடைய முதலாளிகள் போய், தமிழகத்தினுடைய போலீஸ் போய் பீகாரிகளை பிடித்து கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து காலு கையில் விலங்கும் போட்டு சங்கிலி போட்டு இங்கே பிணைத்து இங்கே வேலை வாங்குறது மாதிரில பேசிக்கிட்டு இருக்காரு. துன்புறுத்துகிறார்கள். அதானே துன்புறுத்துதல். என்ன அடிமை வியாபாரம் நடக்குதா? உங்கள்கிட்ட சட்டம் இருக்குல்ல, உங்கள்கிட்ட போலீஸ் இருக்குல்ல, பாராமிலிட்டரி இருக்குல்ல, எல்லை பாதுகாப்பு படை இருக்குல்ல, வர வேண்டியதானே, கோர்ட் இருக்குல்ல. இல்லை இங்கிருந்து போய் பிடிச்சிக்கிட்டு வந்து இங்கே கால் கையில் விலங்கு போட்டு அடிமை அடிமை அடிமைகள் மாதிரி பிடிச்சிக்கிட்டு வந்தாங்களா யாராவது? அந்த தொன்னியில தானே பேசுறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? கை கட்டி வேலை பார்த்து கொண்டிருந்தீர்கள். என்ன வேலை பார்த்து கொண்டிருந்தீர்கள்? இதுதானே உங்களுக்கு வேலை. பட்ட பகல்ல பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறான்டான்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே? அங்கே அங்கிருந்து போலீஸ் படையை அனுப்ப வேண்டியதானே? பீகாரிகள் ஏன் தமிழகத்திற்கு மட்டும் படையெடுத்து வருகிறார்கள் வேலை பார்ப்பதற்கு? இதையெல்லாம் பேசப்போனால் மிகப்பெரிய உண்மையெல்லாம் உள்ளே இருக்கிறது, வெளிச்சத்துக்கு வருகிறது. ஏனென்றால் பீகாரிகள் குளிக்காதவர்கள், பீகாரிகள் நாகரிகம் இல்லாதவர்கள் என்ற மேல் தொட்டு மனோபாவம் குஜராத்திகளிடம் இருக்கிறது. அதனால்தான் பீகாரிலிருந்து குஜராத் போவதற்கு சாதாரண பேசஞ்சர் ரயில்லாம் கிடையாது. வந்தே பாரத் மாதிரி ஒரு டிக்கெட் மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா விலையுள்ள ட்ரெயின் தான் அங்கே போகுது. ஏன் பாசஞ்சர் ரயில்களை இங்கே நிறுத்திவிட்டார்கள்? ஏன் சாதாரண ரயில்கள் இல்லை என்றால், இவங்க பீகார்காரங்க வேலை தேடி குஜராத்துக்கு போயிடுவாங்க, குஜராத்துக்கு போய் விடுவார்கள். குஜராத்திகள் இந்த பீகாரிகளை கண்டால் தீட்டு, இவன் என்ன ஜாதியோ என்ன குலமோ, காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சு வேலைக்கு, நான் காலையில் எந்திரிச்சு வெளியே வந்தால் இவங்க முகத்தில் முழிக்க வேண்டியிருக்கு, தீட்டாகி விட்டது என்பார்கள். இவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லி பீகாரிகளை பிடிக்காது. ஆகவே அங்கே அங்கே உள்ளவனுக்கே வேலை இல்லை குஜராத்தில், அது அடுத்த பிரச்சனை. இருந்தாலும் இவர்கள் அங்கே வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி அதிகப்படியான ரயில் டிக்கெட்டை வைத்துக்கொண்டு உனக்கு வேலை செஞ்சு பொழைக்கணும்னா தமிழகத்துக்கு போ என்று தமிழகத்திற்கு வருகின்ற ரயில்களை மட்டும் சாதாரண ரயில்களாக அனுப்புகிறார்கள். அதனால முந்நூறுரூவா நானூறுரூவாயில தமிழ்நாடு வந்து சேர்ந்துடலாம், சென்னைக்கு வந்து சேர்ந்துடலாம். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் இருக்கிறார்கள் பீகார்காரர்கள். எல்லோருமே சொல்றாங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே தான் சேஃப்டியா இருக்கும், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் பிரதமருக்கு மட்டும் தெரிகிறது இங்கே துன்புறுத்துகிறார்கள் என்று. அடித்து துன்புறுத்துகின்ற சத்தம் டெல்லியில கேட்டிருக்கு போல இருக்கு அவருக்கு. அதனாலதான் வந்து பேசுகிறார் இப்படி. சரி, அப்படியாவது இவர்களுக்கு வேலை கொடுப்பது கொடுப்பதற்கு குஜராத்தில் வேலை கொடுப்பதற்கு உங்களுக்கு துப்பு இருக்குதா? துப்பு கெட்ட பிரதமராக இருந்து கொண்டு இருபது வருஷமா ஆட்சி பண்றீங்கல்ல பீகார்ல, இருபது வருஷமா தானே இங்க வந்த, இருபது வருடமாகத்தானே இங்கே வருகிறார்கள். பீகாரில் இருந்து இருபது வருடங்களாக வந்து இங்கே வேலை செய்கிறார்களே, இருபது வருடமா உங்களுக்கு வேலை கொடுக்க முடியல உங்களுக்கு. இன்றைக்கு வந்து நாங்கள் துன்புறுத்துகிறோம், தமிழகம் துன்புறுத்துகிறோம் துன்புறுத்துகிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறார் பிரதமர். லாலுதான் ஏதோ பீகாரில் இந்த அளவுக்கு ஓரளவுக்காவது வறுமை அகன்று, வறுமை இருக்கு, அதிகமான வறுமை இருந்தாலும் அதிலிருந்து ஓரளவு மக்கள் தப்பித்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் லாலு பிரசாத் யாதவ். அவர் ரயில்வே அமைச்சராக இருக்கின்ற பொழுது இருந்த பொழுதுதான் இந்த படிப்பறிவுள்ள அவ்வளவோ படிக்காத பீகாரிகள் அடி அந்த இளைஞர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கேங்மேனா அவர் வேலையை போட்டு கொடுத்தார். பல்லாயிரம் பேர்களுக்கு வேலை போட்டு கொடுத்தார் ரயில்வேல. நம்மெல்லாம் அப்ப எதிர்த்தோம், லாலு இந்த மாதிரி ஓரவஞ்சகம் பண்றார் அப்படின்னு சொல்லி. ஆனால் லாலு செய்தது சரிதான். இப்படி ஒரு ஒரு திறமையற்ற கூட்டம் வந்து ஆட்சி செய்ய போகிறது, இப்படி ஒரு ஏமாற்று கூட்டம், ஏமாற்று பேர்வழிகள் இருபது வருஷமாக இருபது வருடங்களாக ஆட்சி செய்வார்கள் என்று முன்னாடியே தெரிஞ்சுதான் லாலு இந்த மாதிரி சரி இதாவது கிடைக்கிறவங்களுக்குன்னு சொல்லி பல்லாயிரம் பேருக்கு அந்த கேங்மேன் வேலையை போட்டு கொடுத்தாரோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. லாலு தீர்க்க தரிசனமாக அதை செய்திருக்கிறார் என்றுதான் எண்ண வேண்டும். இன்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அவர் செய்தது சரிதான். ஏதோ அதாவது அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வேளை கஞ்சிக்காவது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சோறு கிடைக்கிறதுக்காவது உதவும். அந்த மாதிரி லாலு செய்து விட்டு போனார். அதன் பிறகு குறிப்பிடத்தகுந்த அளவில் பீகாருக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா இவர்கள்?
பீகாரிகள் தங்கள் வீதிகளில் நடக்கக்கூடாது என்று மேல்தட்டு மனோபாவத்திலே பீகாரிகள் தங்கள் குஜராத்துக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி ரயில் டிக்கெட்டை எல்லாம் அதிகப்படுத்தி வைத்துக்கொண்டு தமிழகத்திற்கு மட்டும் குறைவாக வைத்து தமிழகத்திற்கு அனுப்புகின்ற விதமாக இது ஒரு சிஸ்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஒரு ஆத்திரம் வந்தால் குல குஜ பீகாரிகள் மேல் அவ்வளவு பாசம் இருந்தால், அவ்வளவு பற்று பாசம் இருந்தால் உங்கள் அதானி கிட்ட சொல்லி பல்லாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க வேண்டியதானே. அதானி உங்கள் எல்ஐசியினுடைய பணத்தை தூக்கி கொடுத்துருக்கிறீர்களா இல்லையா? எல்ஐசி பணத்தை கொடுக்க சொல்லியிருக்கீங்கல்ல அதானிக்கு. அதானியுடைய பங்குகளிலே முதலீடு செய்ய சொல்லி நெருக்குதல் கொடுத்திருக்கிறீர்கள் இல்லையா? அதெல்லாம் எல்லா பத்திரிகையிலையும் வந்துருச்சே. அப்ப அதானி வேலை கொடுக்க மாட்டார், அம்பானி வேலை கொடுக்க மாட்டார், உங்களுடைய குஜராத் முதலாளிகள் யாரும் வேலை கொடுக்க மாட்டார்கள். இங்கே வேலை பார்க்க வந்தால் அவனுடைய குடலை கழுவுவதற்கு இங்கே வந்தால் இங்கிருந்து விரட்ட பார்க்கிறது. அப்ப அவன் கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறதா? இல்லை கொத்தடிமை ஆக்டில் ஏதாவது சட்டம், கொத்தடிமை ஆக்டில் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? ஆக இதற்கெல்லாம் துப்பில்லை. ஒரு விஷயம் நிச்சயமாகிவிட்டது. பீகார் தேர்தலிலே இவர்களுக்கு தோல்வி பயமாகிவிட்டது. எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாளாந்தரமாக நாகரிகமற்ற முறையில் பேசிக் கொண்டிருக்கிறார் நமது பாரதத்தை ஆளுகின்ற பிரதமர். இதற்கெல்லாம் இதெல்லாம் வந்து இது இந்த இந்த வரலாற்றிலே கிடையாது, இந்தியாவினுடைய வரலாற்றிலே கிடையாது. இந்த மாதிரி கேவலமாக பேசிய பிரதமர், நாகரிகமற்ற தன்மையில் பேசுகிற பிரதமரை நாடு சந்தித்ததே இல்லை. இதுதான் முதல் தடவை, கடைசியாகவும் இருக்கட்டும். என்ன தெரியுமா நிலைமை? பீகாரில் இவர்களுக்கு பிரசாந்த் கிஷோர் கேட்கிற கேள்விகளுக்கு இவர்களுக்கு பதில் சொல்ல முடியல. இவங்க கொடுத்தாங்கல்ல பத்தாயிரம் ரூபா, இந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்து ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு பத்தாயிரம் ரூபா. இப்பொழுதுதான் பீகார்காரர்கள் பத்தாயிரம் ரூபாயை முழுசா பார்க்குறாங்க. இந்த எழுபது லட்சம் பேருக்கு கொடுத்தாங்கல்ல, முதிய பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு நிதிஷ்குமார். இப்பொழுதுதான் முழுமையாக பத்தாயிரம் ரூபாயை பார்க்கிறார்கள். இவ்வளவு சீக்கிரமாக காலியாகும் என்றும் அவர்களுக்கு தெரியவில்லை. திரும்பி பார்க்கறதுக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் போச்சு. மறுபடியும் வீதிக்கு வந்து விட்டார்கள். மறுபடியும் அவர்கள் இந்தியா கூட்டணியை நோக்கி தங்களுடைய பார்வையை திருப்புகிறார்கள். அவர்களுக்கு தெரிந்து போய்விட்டது பத்தாயிரம் ரூபாய் பத்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கூட இருக்குது இல்லை வீட்டில். அப்ப இது என்ன லட்சணத்தில் வேலை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இவ்வளவு விலைவாசி இருக்கிறது, இவ்வளவு ஊழல் மலிந்திருக்கிறது, இந்த பத்தாயிரம் ரூபாயை பத்து நாள் கூட வச்சுக்கிற முடியலையே என்று அவர்கள் எண்ணி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்ததாக என் சொல்லுவதென்றால், இந்த பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமார் இந்த கும்பலுக்கு, இந்த என்டிஏ கூட்டணிக்கு வயதாகிவிட்டது, கிழடு தட்டி போய்விட்டது.
ஆமாம், கிழடு தட்டி போய்விட்டது, வயதாகிவிட்டது, கிழட்டுத்தன்மை வந்து விட்டது. பிரதமர் பேசுவது எல்லாமே இந்த ரஷ்ய பழமொழி ஒன்று சொல்வார்கள், ரஷ்யாவில் அதிகமாக சொல்வார்கள், துணதொனக்கும் நச்சுவாயன் சலிப்பூட்டு மானிடச் சக்கை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகங்களை பார்ப்பதற்கு இன்றைய இளைஞர்களுக்கு, நவீன இளைஞர்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த காட்டு மிராண்டித்தனமான இந்தியிலே பேசுவது பழைய இந்தி, இது நவீன இந்தியில காட்டு மிராண்டித்தனமாக கத்துவது, இதெல்லாம் இன்றைய நவீன இளைஞர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. கிழடு தட்டி போன இந்த முகங்களை பார்ப்பதற்கும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இவர்களிடமிருந்து நமக்கு எதிர்காலம் கிடைக்காது என்று உறுதியாக நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அதனால்தான் இவர்கள் சலிப்பூட்டும் மானிடச் சக்கைகளாக, துணதொடக்கும் நச்சு வாயர்களாக இவர்கள் தெரிகிறார்கள் மக்கள். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ரொம்ப அருமையாக, ரொம்ப அற்புதமாக பேசி பதிலடி கொடுத்திருக்கிறார். நாகரிகமாக பேசியிருக்கிறார். எங்களை நாங்கள் துன்புறுத்துவதாக சொல்வது இருக்கட்டும், நீங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் பீகார் மக்களுக்கு, இந்தியாவிற்கு நல்ல முறையில், பயனுள்ள முறையில் இந்தியா பயன்பெற செயல்படுங்கள், இந்தியா பயனடைய செயல்படுங்கள். இந்த மாதிரி நாளாந்தரமாக பேசாதீர்கள். இந்த நேரத்தில் அதிலே செலவிடுங்கள், எங்களை திட்டுகிற நேரத்தை இந்தியாவை முன்னேற்றுவதிலே செலவிடுங்கள் என்று தலையிலே குட்டுவது போல சொல்லியிருக்கிறார் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள். இதை விட ஒரு சிறப்பான பதிலை நம்ம பார்த்திருக்க எங்கேயுமே கேட்டிருக்க முடியாது. பெயக்கண்டும் நஞ்சுண்டமவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்ற குரலுக்கு ஏற்ப ரொம்ப அருமையாக, அற்புதமாக, நாகரிகமான தொனியில் பதிலடி கொடுத்திருக்கிறார். நாளாந்தரமாக உமிழ்ந்திருக்கிறார் பிரதமர் அவர்கள். நாளாந்தரமாக பேசிய, கேவலமாக பேசிய, தன்னுடைய மாண்பை விட்டுவிட்டு ஓட்டுக்காக பேசிய பிரதமருக்கு மிக நாகரிகமான முதல் முறையில் பதிலடி கொடுத்திருக்கிறார் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். ராகுல் காந்தி அருமையா சொன்னார், ஓட்டுக்காக எந்த டான்ஸ் ஆடு வேணாலும் ஆடுவார் அப்படின்னு. அவர் சொன்னது புரியுதா? அவுத்து போட்டு கூட ஆடுவாரியா ஓட்டுக்காக என்று கிண்டலாக சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி. அதுதான் உண்மையும் கூட. ஆக தோல்வி இவர்களுக்கு கண்ணுக்கு தெரிந்து விட்டதால், இவர்களுடைய தகுதி தத்தமெல்லாம் வெளியே வந்து விட்டதால், பீகாருக்கு இவர்கள் இழைத்த கொடுமை மக்களுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டதால் இன்றைக்கு பீகார் மாநிலம் எதிராக திரும்பி இருக்கிறது என்டிஏ கூட்டணிக்கு எதிராக என்பதுதான் இவர்களுடைய பேச்சிலிருந்தே வெளிப்படுகிறது. தரமான முறையில் பதிலடி கொடுத்த, நாகரிகமான முறையில் பேசிய நமது தமிழக முதல்வரை பாராட்டுவோம். நாம் தமிழக முதல்வர் பின்னாலே நிற்போம். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தமிழக முதல்வர் பின்னாலே தான் தமிழகம் நிற்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.